படிச்சு பாத்துக்குவாங்க, படிச்சு பாத்துக்கா சொல்லிட்டு இல்ல.
தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அனைத்து சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, முஸ்லீம் லீக், தமுமுக, கொங்குநாடு முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடும் கை சின்னத்தில் போட்டியிட்ட என்னை நீங்கள்லாம் இரண்டாவது முறையாகவும் பேரன்போடும் பேராதரவோடும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கூட நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. இடையில சனி ஞாயிறு லீவுல தான் நான் நன்றி சொல்ல வந்திருக்கேன். 3 தொகுதியில நன்றி சொல்லி முடிச்சிருக்கோம். இன்னைக்கு 4வது தொகுதி நன்றி அறிவிப்பு ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்த உடனே நிறைய பள்ளிக்கூட பிள்ளைகள் தான் அதிகமா இங்க நிக்கிறாங்க. நம்ம உயர்நிலை பள்ளியில போதுமான வகுப்பறை இல்ல, கீழே தான் உட்கார்ந்துருக்கிறேன்னு சொல்றாங்க. அதே போல நம்மளுடைய மேல்நிலை பள்ளியில உயர்நிலை பள்ளியில ரெண்டுலயுமே ஸ்மார்ட் கிளாஸ் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த முறை வந்து நம்ம நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தப்ப நம்மளுடைய கரூர் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க 100 பள்ளிக்கூடங்கள்ல நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். இந்த ஸ்மார்ட் கிளாஸ்ங்கிறது ஒரு பெரிய சைஸ் டிவி, ஒரு பெரிய சைஸ் கம்ப்யூட்டர், ஒரு பெரிய சைஸ் செல்போன், இந்த மூணு ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நகர்ப்புறங்கள்ல பணக்கார பசங்க படிக்கிற பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல தான் இந்த மாதிரி வசதிகள்லாம் இருக்கும். இந்த வாய்ப்பையும் வசதியும் நம்ம ஊர்ல நம்ம பிள்ளைங்க பசங்களுக்கு ஏற்படுத்தணும். ஏழை பாளைய பசங்களா இருந்தாலும் சரி, கிராமத்துல இருக்கிற பசங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் பணக்காரர்களுக்கு நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற அதே வசதி நம்ம ஊர்ல கிடைக்கணும் அப்படின்னு தான் அந்த 100 பள்ளிக்கூடத்துல நம்ம அதை போட்டோம். மீதமுள்ள பள்ளிக்கூடத்திலையும் இந்த 5 ஆண்டுகளை நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் போட்டுருவோம். வருகிற 2-3 மாதங்களுக்குள்ள கடவூர்ல இருக்கிற 2 பள்ளிக்கூடத்திலையுமே நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் போடலாம். அதே மாதிரி நம்ம போன முறை இருந்தப்ப கடவூர்ல இருக்கிற ஆஸ்பத்திரியில அல்ட்ரா சவுண்ட் உட்பட ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல கொஞ்சம் மருத்துவ உபகரணங்கள் கம்மியா இருக்குதுன்னு சொன்னாங்க. மருத்துவ உபகரணங்கள் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த முறையும் கடவூர் மருத்துவமனைகள் மேம்படுத்துறதுக்கு முயற்சி செய்யலாம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல என் பேர் எங்கேயுமே எழுதியிருக்காது. ஏன்னா நான் பேர் எழுதுறதுக்காக நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகல. நம்ம வேலை செய்யற இடமெல்லாம் பள்ளிக்கூடம், அரசாங்க மருத்துவமனைகள் இப்படிதான் இருக்கும். இங்க நிறைய பேர் மெடிக்கல் காலேஜுக்கு போறீங்க. மெடிக்கல் காலேஜுக்கு 64 லட்ச ரூபா கொடுத்தோம். இந்த முறையும் 40 லட்ச ரூபா கரூர் மெடிக்கல் காலேஜ் கொடுக்க போறோம். அதே போல மயிலம்பட்டியில ஒரு பெரிய அரசு மருத்துவமனை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில நம்ம ஈடுபட்டிருக்கோம். கடவூர்ல ஒரு மேஜரான பிரச்சனை இருக்கு. இங்க வந்து செல்போன் எடுக்கிறது இல்ல, நம்ம செல்போன் உட்பட யாருமே எடுக்கிறது இல்ல. இந்த முறை வந்து அது ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. இல்ல ஒரு மாசம் அல்லது ஒரு 1.5 மாசத்துக்குள்ள நாங்க நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சு வந்த உடனே அதை வந்து திறந்துடலாம். வேலை முடிஞ்சிருக்குது. ஏன்னா நிறைய பசங்க வந்து இன்னைக்கு நிறைய பேரு செல்போன் வச்சுதான் படிக்க வேண்டி இருக்குது. அதனால அந்த பணியும் நம்ம போன முறையே தொடர்ந்து நடத்தினதான் இப்ப முடிகிற ஓரத்துல இருக்கிறதுனால அதையும் முடிச்சிடலாம். வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அன்போடும் நம்பிக்கையோட, எங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் பொய் சொல்லி எல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க, பட் அதையெல்லாம் மீறி நீங்க உறுதியான அன்போடு நின்றுருக்கீங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருமே வந்து ராப்பகலா கடுமையாக தேர்தலில் பணியாற்றியிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னதான் நான் இப்போ சொல்றேன். எனக்குன்னு ஒரு குடும்பம் கிடையாது, அம்மா அப்பா யாரும் கிடையாது. எனக்கு முழு நேர பணிங்கிறது நமக்கு தேர்தல் பணி தான். நம்ம கடந்த தேர்தலையும் சொன்னோம், நான் நேர்மையா இருப்போம், உண்மையா இருப்போம், என் சொத்துல எதுவும் ஏறி இருக்காதுன்னு. அப்படிதான் இன்னைக்கு எனக்கு வாங்குற சம்பளத்தை தவிர வேற எந்த சொத்து மதிப்பும் ஏறல. இந்த 5 ஆண்டுகள்லையும் உங்களுக்கு கொடுத்த அதே உறுதியை தான் நான் கொடுக்குறேன். நம்ம MP நீங்க பெருமையா சொல்ற மாதிரி நடந்துக்குவோம். அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள், அரசு மருத்துவமனைகள், இது ரெண்டையும் வந்து மேம்படுத்துறதுக்கு எவ்வளவு பணியாற்ற முடியுமோ அவ்வளவு பணிகளை நம்ம ஆற்றுவோம். இன்னொரு பிரச்சனை இருக்கு, 100 நாள் வேலை வந்து வைக்கிறது இல்லைன்னு எல்லா ஊர்லயும்.
உன் சார்பா போடு. காங்கிரஸ் பழைய காங்கிரஸ் சீனியர் காங்கிரஸ்.
பாட்டு பாடுதா? அம்மா டிவில என்ன தெரியுது? நீங்க தொடறீங்களா? அவங்க சொல்லி தராங்களா? கரும்பலகையில படிக்கிறதுக்கும் இந்த டிவியில படிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
கரும்பலகை ஈஸியா இருக்கா, இந்த டிவி போர்டு ஈஸியா இருக்கா? ஏன் அப்படி இருக்குது? நீங்க வேற ஊர்ல சொல்றீங்க, எல்லா ஊர்லயும் அதுதான் நல்லா ஈஸியா இருக்குங்கிறாங்க. உங்களை தொட விடாதனால அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்றேன் டீச்சர்கிட்ட உங்களை தொட விட சொல்லி. அப்புறம் ஆறாவதுக்கு எங்க போவீங்க? கடவூர் ஹை ஸ்கூல். எந்த ஹை ஸ்கூலுக்கு?
எதே இப்படி பிரியிறோம்ல மேடம்,
அங்க நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் வச்சிருக்கிறோமா?
சும்மா இல்ல, நடுக்காலத்துக்கு இல்ல, சும்மா கிளாஸ் இல்ல.
வைக்கல. நடுக்கல்
தாட்டி வரணும்.
அப்படியா? நம்ம ஊர்ல வேலை இல்லையா சாமி? அங்கதான் போற மாதிரி இருக்கா?
வேலை முழு முள்ளு எதுவும் கண்டுக்கல.
என்ன படிச்சிருக்கீங்க?
கரெக்டாக இருக்கும்.
சரி,
ஸ்மார்ட் கிளாஸ்
நான் பண்ணி அப்படிங்கிறாங்களா?
வைக்க மாட்டேங்கிறாங்கப்பா.
என்ன எங்க படிக்கிற சாமி? எவ்வளவு கேக்குறாங்க?
ஆமா, காசு 250 250 கட்ட சொல்றாங்க.
ஏன் சாமிப்பா எங்க படிக்கிறதா?
அம்மா இந்த கவுன்சிலர் சின்ன பொண்ணு, சின்ன கவுன்சிலர்
அப்படிங்களா?
நம்ம கட்சிக்காரர் வீட்டுக்காரர்.
அவர் இறந்துட்டாங்க கேள்விப்பட்டோம். பசங்க நல்லா இருக்காங்களா? எத்தனாவது வரைக்கும் இருக்குது? ஒன்னாவது வரைக்கும் இருக்கா? அஞ்சாவது வரைக்கும். அத்தாவோட கரூர் போயிடலாமா? சரி, நல்லா படிங்க. எவ்வளவு பணம் கேக்குறாங்க? 100 நாள் வேலை வைக்க மாட்டேங்கிறாங்களா? இந்த வருஷத்துல
ஏன் சொல்லுமா வாமா, நம்ம MP குறைய சொல்லுமா, நம்ம MP சொல்லுங்க, என்ன குறைய சொல்லுங்க, தீர்ப்பாங்க.
அருமை அண்ணன் சேங்கல் மணி அவர்களே, தம்பி மாவத்தூர் கவுன்சிலர் ராமமூர்த்தி அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் மலையாண்டி அவர்களே, அண்ணன் அட்டல் பழனிக்குமார் அவர்களே, அண்ணன் சக்திவேல் அவர்களே, தம்பி சதீஷ் அவர்களே, மற்றும் உள்ள அனைத்து சகோதர நமது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் உள்ள இந்தியா கூட்டணியின் அனைத்து தலைவர்களின் அன்பு. அதுக்கப்புறம் அரசாங்க மருத்துவமனைகளை மேம்படுத்துறதுக்கு நம்ம நிறைய வேலை செஞ்சிருக்கோம். கடவூர் அண்ணா இல்லாம இருந்தது, அந்த மாதிரி வசதிகளை எல்லாம் நம்ம போன முறையே பண்ணிருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயும் நம்ம பேர் எழுதி வச்சிருக்காது. ஏன்னா நம்ம செய்யற வேலை ரெண்டே இடங்கள் தான், ஒண்ணு பள்ளிக்கூடம், இன்னொன்னு அரசாங்க ஆஸ்பத்திரி. நம்மள மாதிரி சாதாரண ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒண்ணு அரசாங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க பசங்களை படிக்க வைப்பாங்க, இன்னொன்னு அரசாங்க மருத்துவமனைகள்ல நம்ம வைத்தியம் பார்க்க போவோம். இந்த ரெண்டு தான் நம்ம முக்கியமா வேலை செய்யறோம். இந்த மாதிரி மயிலம்பட்டியில நம்ம கடவூர் பிளாக்குக்கு பயன்படுற மாதிரி ஒரு 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஒரு பெரிய மருத்துவமனை அமைக்கணும்னு அதற்கான முயற்சியில நம்ம ஈடுபட்டிருக்கோம். அந்த மருத்துவமனை அமைஞ்சா நம்ம கடவூர் வட்டாரத்துக்கே ஒரு பெரிய ஒரு நன்மையா இருக்கும். நீங்க எல்லாரும் கரூருக்கு எமர்ஜென்சிக்கு வர வேண்டியதில்லை. அந்த மாதிரி பணிகள் நம்ம செய்யறோம். கடவூர் பள்ளிக்கூடத்துல நம்ம அது என்ன எந்த பசங்க ஹை ஸ்கூல் எங்க சொன்னாங்க, நடுக்களம் ஹை ஸ்கூல்ல பிள்ளைங்க பசங்களாம் இங்கிருந்து போய் படிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த பள்ளிக்கூடங்கள்ல ஏதாவது தேவைகள் இருந்தா மிக நிச்சயமா அதை நம்ம நிறைவேற்றுறதுக்காக வேலை செய்யலாம். அண்ணன் பஸ் ஒரு பிரச்சனை சொல்லியிருக்காரு. டேங்க் என்ன பிரச்சனை?
கண்ணுல ஊத்தி விடுங்க, கண்ணுல ஊத்தி விடுங்க, கண்ணுல கண்ணுல. கண்ணுல
இந்த நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சிக்கு பொன்னுசாமி அவர்களே, இந்தியா கூட்டணி தம்பி பாலமுருகன் அவர்களே, இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்து முடிந்த மல்லர்ஜுன கார்கே அவர்கள், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்கு மரியாதைக்கு மரியாதை மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் உள்ள அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் அன்போடும் ஆசையோடும் கை சின்னத்தில் போட்டியிட்ட என்னை நீங்க தான் இரண்டாவது முறையாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கீங்க. நம்ம உங்களுக்கு தெரிஞ்சதுதான், திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் 100 நாள் வேலை ஒண்ணு.
இப்போதைக்கு அப்புறம் பேசிக்கலாம் எதா இருந்தாலும். ஆமாம், பஸ்ஸு வசதி பூரா என்கிட்ட எழுதி கொடுங்க. நான் கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுக்குறேன். நான் MP ஆஃபீஸில் போய் கொடுக்குறேன். நீங்கள் எழுதி என்கிட்ட கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு குறை என்னன்னா நான் பார்த்துக்கிறேன்.
வந்திருக்கும் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் மலையாண்டி அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி மாணிக்கம் அவர்களே, மாவத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் தம்பி ராமமூர்த்தி அவர்களே, அண்ணன் பாண்டியன் அவர்களே, அண்ணன் விஜயன் அவர்களே, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்து முடிந்த கரூர் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக அன்னை சோனியா காந்தி அவர்கள், அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றுமுள்ள அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் அன்போடும் ஆசியோடும் ஆதரவோடும் போட்டியிட்ட என்னை நீங்கெல்லாம் இரண்டாவது முறையாகவும் கை சின்னத்திற்கு வாக்களித்து நம்ம வீட்டு பொண்ணுன்னு ஓட்டு போட்டிருக்கீங்க. உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி சொல்லதான் இன்னைக்கு வந்திருக்கோம். நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி உங்களுக்கு தெரிஞ்சதுதான். மதுரை எம்பினா மதுரை மாவட்டம் மட்டும் வரும், திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும், கரூர் எம்பினா திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை வரைக்கும் நமக்கு தொகுதி இருக்கு. அவ்வளவு பெரிய தொகுதி நம்ம அலையணும். இருந்தா கூட 6 சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. 6 தொகுதியிலையும் அதிக அளவு ஓட்டு வாங்கி நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதுவும் கிருஷ்ணராயபுரம் தொகுதியில அள்ளி போட்டிருக்கீங்க ஓட்டை. அதனால உங்களுடைய பேரன்பிற்கும் பேராதரவுக்கும் இந்தியா கூட்டணியின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நமது இந்தியா கூட்டணி சொல்றேன்னா, இந்தியா கூட்டணிக்கு கரூரில் தலைமையேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில, மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் சின்னசாமி அவர்கள் முன்னிலையில அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் நிர்வாகிகளும் தேர்தலில் கடுமையா பணியாற்றியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க நம்ம இங்கேயும் சரி, சின்னாண்டிப்பட்டி, காளையாப்பட்டி பஞ்சாயத்து எல்லாருமே வந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க 5 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போறாங்கன்னு சொல்றீங்க. நான் மாணிக்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கேன், பக்கத்துல வந்து புது பஸ் ஒண்ணு இப்ப வர்றதில்லை. அதனால பக்கத்துல ஏதாவது போற பஸ்ல இந்த பஸ் ஒரு 2 கிலோமீட்டர்ல போகுது, 3 கிலோமீட்டர்ல போகுது, அதை இந்த அளவுக்கு இந்த நேரத்துக்கு மாத்தி விட்டீங்கன்னா பரவாயில்லன்னு நினைச்சீங்கன்னா அதை எழுதி கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதை பண்ணி கொடுக்க சொல்றோம்.
புதூர் வருதுங்க மேடம், புதூர் வரல வருது.
அது
நீ போகாதடா. பெரியலம்மா, ஏ பெரியலம்மா,
நல்லா இருக்கு.
நிகழ்வுக்கு பங்கேற்றிருக்கும் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் மாணிக்கம் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் மலையாண்டி அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி மாணிக்கம் அவர்களே, மாவத்தூர் ஊராட்சியின் ஒன்றிய கவுன்சிலர் சகோதரர் ராமு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக கை சின்னத்தில் போட்டியிட்ட என்னை நீங்களாம் இரண்டாவது முறையாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கீங்க. இந்தியா கூட்டணிக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு, நமது மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக எனக்கு நீங்களாம் கை சின்னத்துல ஓட்டு போட்டிருக்கீங்க. நம்ம வீட்டு பொண்ணுன்னு நினைச்சு ஓட்டு போட்டிருக்கீங்க. நம்ம 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது. 6 சட்டமன்ற தொகுதியில ஒரு தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. 6 தொகுதியிலையுமே நம்ம அதிக வாக்குகள் வாங்கி ஜெயிச்சிருக்கோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகளும் இங்கே நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில அன்பிற்குரிய அக்கா சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி அவர்கள் மற்றும் உள்ள அனைத்து இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகளும் தேர்தலில் கடுமையாக பணியாற்றியிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை எனக்கு கிட்டத்தட்ட 100 பள்ளிகளை நம்ம நவீனப்படுத்தியிருக்கோம், ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் பணக்கார பசங்க படிக்கிற பள்ளிக்கூடங்கள் தான் இருக்கு. அதே வாய்ப்பு வசதியும் நம்ம ஊர்ல நம்ம பிள்ளைங்களுக்கு கிடைக்கும்னு நினைச்சிருக்கோம். தம்பி மாணிக்க வந்து வீரணம்பட்டியில போடணும்னு கேட்டாப்படி இங்கேயும் போட்டிருக்கு. மீதமுள்ள பள்ளிக்கூடங்களையும் நம்ம போடுவோம். மீதமுள்ள மருத்துவ கிட்டத்தட்ட 70 மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை நம்ம மேம்படுத்தியிருக்கோம். ஏன்னா அரசாங்க பள்ளிக்கூடம், அரசாங்க ஆஸ்பத்திரி, இங்கதான் நம்மள மாதிரி ஏழை எளிய மக்கள் போவாங்க. நம்ம முதலமைச்சரும் பள்ளி கல்வியிலையும் மருத்துவத்திலையும் ரொம்ப கவனம் செலுத்துறாங்க. மீதமுள்ள பள்ளிகளையும் அரசு மருத்துவமனைகளையும் இப்ப நம்ம வேலை செய்யலாம். மயிலம்பட்டியில கடவூர் ஒன்றியத்துக்கு ஸ்பெஷலா ஒரு பெரிய மருத்துவமனை, அரசாங்க மருத்துவமனையை கொண்டாடணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த முயற்சி வெற்றி அடைந்தா கடவூருக்கு ஒரு பெரிய ஒரு மருத்துவ வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதனால உங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றுவதில் நாங்கள் எல்லாரும் வேலை செய்வோம்னு சொல்லி மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர் தம்பி சாகுல் ஹமீது அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் மலையாண்டி அவர்களே,
அண்ணன் மலையாண்டி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் மாணிக்கம் அவர்களே, மாவட்ட மேலப்பகுதி ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி மாணிக்கம் அவர்களே, தம்பி ராஜசேகர், அன்னை சோனியா காந்தி அவர்கள், அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் உள்ள அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் அன்போடும் ஆதரவோடும் நமது நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிட்ட என்னை நீங்களாம் அன்பும் ஆதரவும் காட்டி இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி எல்லாரும் தெரிஞ்சதுதான். மதுரை எம்பினா மதுரை மாவட்டம் மட்டும் வரும், திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும். ஆனா கரூர் எம்பினா திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை வரைக்கும் ஒரு சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யமே வர அளவுக்கு பெரிய தொகுதி, நிறைய அலைய வேண்டியிருக்கு. அப்படி இருந்தா கூட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒரு தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. 6 சட்டமன்ற தொகுதிகளிலுமே நம்ம அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். அதே போல இங்க கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு தலைமையேற்றுள்ள திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அக்கா சிவகாமி சுந்தரி அவர்கள் மற்றும் உள்ள இந்திய கூட்டணி அனைத்து நிர்வாகிகளும், ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உட்பட இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் அனைவரும் தேர்தலில் கடுமையாக பணியாற்றியிருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை நம்ம ஒரு பெரிய மண்டபத்தை தரங்கம்பட்டியில கட்டினோம். அதே போல தரகம்பட்டி மாடல் ஸ்கூலுக்கு வந்து ஸ்மார்ட் கிளாஸ் கொடுத்தது. தரகம்பட்டி மாடல் ஸ்கூலுக்கு மட்டுமல்ல, கரூர் நாடாளுமன்ற தொகுதியில 300 அரசு பள்ளிகளை அந்த மாதிரியான ஸ்மார்ட் கிளாஸ்ல போட்டு நம்ம நவீனப்படுத்திருக்கோம். ஸ்மார்ட் கிளாஸ் எல்லாம் வந்து பெரும்பாலும் பணக்கார பிள்ளைங்க பசங்க படிக்கிற நகர்ப்புற பள்ளிகள் தான் அந்த வாய்ப்பு இருக்கு. அதே வாய்ப்பும் வசதியும் நம்ம ஊர்ல நம்ம பிள்ளைங்க பசங்களுக்கு கிடைக்கணும்னு அதை பண்ணிருக்கோம். இந்தியாவிலேயே ஒரு தொகுதியில 100 பள்ளிக்கூடம் நவீனப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது நம்ம தொகுதியில தான். இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஆரம்ப பள்ளிகள் முழுக்க ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்காங்க. அதே போல 35 பள்ளிக்கூடங்கள்ல வந்து உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திருக்கோம். ஏற்கனவே 70 அரசு மருத்துவமனைகள் ஆரம்ப சுகாதார நிலையங்களை பணியாற்றிருக்கோம். எங்கேயுமே பேர் எழுதி நீங்க அதிகம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்திலேயே மருத்துவமனைகள்ல தான் நம்ம அதிகம் வேலை செய்யறோம். பேர் எழுதுறதுக்கோ இல்ல வந்து அரசியல் சம்பாதிக்கிறதுக்கோ நம்ம வரல. மக்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண மக்கள் அதிகம் பயன்படுத்துற இடங்கள் வந்து ஒன்று அரசு பள்ளிக்கூடம், இன்னொரு அரசாங்க ஆஸ்பத்திரி. இது இரண்டையும் மேம்படுத்துகிற அளவுக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சிருக்கோம். விடுபட்ட பணிகள் அனைத்தையும் இந்த முறை நம்ம சிறப்பாக செயல்படுத்தலாம். தரங்கம்பட்டி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் கொடுக்கிறோம். அதே போல மயிலப்பட்டியே ஒரு
சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக அன்னை சோனியா காந்தி அவர்கள், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும். ஆனா கரூர் எம்பினா திண்டுக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டை வரைக்கும் நமக்கு தொகுதி வருது. ஒரு சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யமே நம்ம தொகுதிக்குள்ள இருக்கு. அதிக அலைய வேண்டி இருக்கு. ஆனா அப்படி இருந்தா கூட 6 தொகுதியில ஒரு தொகுதியில அள்ளி போட்டிருக்கீங்க. அதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கடந்த முறை வந்து அதிகமா அரசாங்க பள்ளிக்கூடங்களை மேம்படுத்துறதுக்கு அரசாங்க
6 கிலோமீட்டர் நடந்து போறீங்க. பக்கத்துல எங்க இல்ல இல்ல நம்ம இப்ப சேங்கல்ல இருந்து காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக அன்னை சோனியா காந்தி அவர்கள், அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் உள்ள அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் அன்போடும் ஆசியோடும் உங்களுடைய பேராதரவோடும் நமது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில இரண்டாவது முறையாக போட்டியிட்ட என்னை நீங்க எல்லாம் நம்ம வீட்டு பொண்ணு நினைச்சு கை சின்னத்திற்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான்.
நமக்கு மதுரை எம்பினா மதுரை மாவட்டம் மட்டும் வரும், திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும். ஆனா கரூர் எம்பினா திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை வரைக்கும் சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யமே நம்ம தொகுதியில இருக்கு. ஒரு எம்பி அலையா அலைஞ்சாலும் கவர் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. அப்படி இருந்தா கூட
பாடி உங்களது வடம்பாடி மட்டும் விட்டுட்டோம். சரி, இன்னைக்கு எப்படியாவது போட்டு முடிச்சிடணும், கிருஷ்ணராயபுரம் முடிச்சுட்டு அப்படி இப்படி வந்தோம். அக்கா, ரொம்ப நன்றி. எல்லாம் நிறைய ஓட்டு போட்டிருக்கீங்க. 6 சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட.